கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பாருங்கள். மேலும் ஏதோமுடைய மூன்று பாதகங்களின் நிமித்தமும் நாலு பாதகங்களின் நிமித்தமும் நான் அவன் ஆக்கினையை திருப்ப மாட்டேன். அவன் தன் சகோதரனை பட்டயத்தோடு தொடர்ந்து தன் மனதை இரக்கமற்றதாக்கி தன் கோபத்தினாலே என்றைக்கும் அவனை பீறி போட்டு தன் மூர்க்கத்தை நித்திய காலமாய் வைத்திருக்கிறானே. பிரியமானவர்களே, நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில மிக பரிதாபமான நிலை என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் முழுவதும் பாவத்துக்குள்ளே இருப்பான், மனம் திரும்ப மாட்டான், ஜெபிக்க மாட்டான், குடிப்பான், வெறிப்பான், இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருப்பான். அவனை துன்மார்க்கன், துஷ்டன் என்று நம்ம சொல்லுகிறோம். இன்னொரு மனிதன் ஆலயத்துக்கு வருகிறான், நல்லா ஜெபிக்கிறான், வேதத்தை வாசிக்கிறான், தியானிக்கிறான், தேவனுக்கு சாட்சியாக வாழ்கிறான். அவனை பரிசுத்தவான் என்று நம்ம சொல்லுகிறோம். இந்த ரெண்டுக்கும் மத்தியில ஒரு கூட்டம் இருக்கு தெரியுமா? இவர்களை தான் நான் பரிதபிக்கப்பட்டவர்கள்னு சொல்றேன். என்ன தெரியுமா? நல்லவனாகவும் இருக்க மாட்டான், பொல்லாதவனாகவும் இருக்க மாட்டான். ஆலயத்துக்கு வந்து பாட்டு பாடுவான், ஜெபிப்பான், ஆராதிப்பான், ஆண்டவரே உங்க பிள்ளையா வாழணும்னு அழுது ஜெபம் பண்ணுவான். ஆலயத்தை விட்டு வெளியே போனோடனே சினிமா பார்ப்பான், கெட்ட வார்த்தை பேசுவான், சண்டை போடுவான். ஆனா பெரிய துன்மார்க்கமான பாவங்களுக்கு தன்னை விட்டுப்பட மாட்டான். ஒரு கூட்ட ஜனங்கள் இன்னைக்கு எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா, நீதிமானாகவும் வாழ மாட்டாங்க, துன்மார்க்கனாகவும் வாழ மாட்டாங்க. இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி ரெண்டும் கலந்த கலவையா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நல்லவனை கண்டா அவன் கூடயும் சேர்ந்துக்கிடுவாங்க, பொல்லாதவனை கண்டா அவன் கூடயும் சேர்ந்துக்கிடுவாங்க. பாவம் கிடைக்கும் போது அதையும் லேசாக செஞ்சுக்கிடுவாங்க, பரிசுத்த வாழ்க்கைக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிடுவாங்க. இருமனம் உள்ளவர்களாக, நிலையற்றவர்களாக, பாதகர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் வேதம் சொல்கிறது, சில மனிதர்களை அவர்களுடைய தீவினைகள் தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப கவனிச்சு பாருங்க, Edom, who is Edom? Edom அப்படின்னா ஏசா என்று பார்க்கிறோம். ஏசாவினுடைய சந்ததி ஏதோமியர் என்று அழைக்கப்படுகிறார். ஏசா யாரு? யாக்கோபுக்கு சகோதரன், ஈசாக்குடைய புள்ளைங்க. இப்போ ஏசாவை தேவன் வெறுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு.
இப்ப பாருங்க, அவன் துன்மார்க்கன் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா தேவனால் கைவிடப்பட்டவன் என்று பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய ஆபத்து யோசித்து பாருங்க. இப்ப நீங்க சொல்றீங்க, ஐயா நான் பெரிய துன்மார்க்கன் இல்லை, சரி, ஆனா நீங்க தேவனால் தெரிந்து கொள்ளப்படலைன்னா அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு முன்பதாக நிறுத்தி என்னிடத்துல பாதகங்கள் பாவங்கள் காணப்படுகிறதா என்பதை கவனித்து பார்க்கணும். சில தாய்மார்கள், சில தகப்பனார்கள், சில வாலிபர்கள் என்னிடத்துல ஜெபிக்க வரும்போது சொல்லுவாங்க, அண்ணே நல்லா ஆலயத்துக்கு போறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனா அந்த கோபத்திலேருந்து எனக்கு விடுதலையே இல்லைம்மாங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் ஆண்டவரை மனசார நேசிக்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நல்லா ஜெபம் பண்ணிடுறேன், என்னால் இந்த டிவி சீரியலை விட முடியலம்மாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, கோபம் வந்தால் கெட்ட வார்த்தை பேசுகிறேன் பிரதர், மூர்க்கத்தில் எதையாவது தூக்கி அடிச்சிடறேன். இப்போ கவனிச்சு பாருங்க, ஜெபிக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள், கர்த்தரை நேசிக்கிறவர்கள், ஆனா அவர்களுடைய துர்க்குணத்திலிருந்து அவங்களுக்கு விடுதலை இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? இன்னும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள், இன்னும் பாவம் அவர்களை விடாதபடி துரத்தி கொண்டு இருக்கிறது, இன்னும் பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய பலன் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் கர்த்தருடைய கண்கள்ல அவர்களுக்கு கிருபை கிடைக்கல. கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைச்சா நிச்சயமா பாவத்தை ஜெயித்திருப்பாங்க, பரிசுத்தமா வாழ்ந்திருப்பாங்க. இப்போ நீதிமான்னு சொல்ல முடியல, பாவின்னு சொல்ல முடியல, ரெண்டுக்கும் மத்தியில ஒரு இருமனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தா ஆண்டவரே வேதத்துல சொல்றாரு, ஏ ஒண்ணு குளிராயிரு, இல்ல அனலாயிரு. நீ குளிரும் இல்லாம அனலும் இல்லாம வெது வெதுப்பா இருந்தா உன்னை நான் வாந்தி பண்ணி போட்டுருவேங்க. இப்ப யோசித்து பாருங்க, நீங்களும் நானும் தேவனை நம்புகிறது, நீங்களும் நானும் தேவனை பின்பற்றுகிறது கர்த்தரால் வாந்தி பண்ணி போடப்படுவதற்கா? பிரியமானவர்களே, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க, காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களை அடிமைப்படுத்துகிற அடிமைத்தனத்தின் நுகம் உங்களை விட்டு உடைக்கப்படும் வரைக்கு ஜெபத்தை விடாதுங்க. ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, அஞ்சு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் பரிசுத்தவான்கள் என்று உங்கள் மனசாட்சி உங்களை குறித்து சாட்சி சொல்லும் அளவுக்கு கர்த்தருக்கு பயந்து அவரை தேடுங்க. அப்பொழுதுதான் தேவன் தம்முடைய கோபாக்கினியை உங்களை விட்டு திருப்புவார். நீங்க தேவனுடைய பிள்ளைகளா வாழ முடியும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க நாமத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உமது பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்க கிருபை அவர்களை தாங்கட்டும், உங்க கரம் அவர்களோடு இருக்கட்டும், உங்க முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணும், நன்மையால நிரப்பும். பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்கு அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுத்து நடத்துவீராக. எஜமானனே, உமது பிள்ளைகள் ஏன் கைவிடப்பட்டவர்களா இருக்கணும்? உமது பிள்ளைகள் ஏன் பரிதபிக்கப்பட்டவர்களா இருக்கணும்? உமது பிள்ளைகள் ஏன் இருமனம் உள்ளவர்களா இருக்கணும்? அவர்கள் பாதகங்களை எல்லாம் அவர்களுக்கு மன்னித்து அவர்களிடத்துல இரக்கமாய் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.